வில்கமுவ ஹெட்டிபொல கொடஉல்பத்த ஊடாக செல்லும் அட்டம்பே வாவியூடாக பாலம் ஒன்று இன்மையினால் வெஹெரகல, ஹிம்பிலியாகட, ஹந்துன்கமுவ, லெட்டியங்கல உள்ளிட்ட பல கிராம மக்கள் பெரும் இன்னல்களை எதிர்கொண்டனர். இந்த கிராமங்களில் சுமார் ஆயிரம் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசிக்கின்றனர். இங்குள்ள மக்களின் ஜீவனோபாயம் விவசாயமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் போது கொடஉல்பொத்த ஹிம்பிலியாகடவுக்கு இடையில் பாலம் இல்லாமையை கம்மெத்த முதன் முதலில் இனங்கண்டது. இதனை அடுத்து கொடஉல்பொத்த கிராமத்துக்கு புதிய பாலத்தை நிர்மாணிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கம்மெத்தவின் இந்த திட்டத்துக்கு ஸ்பீட்மார்க் டிரான்ஸ்போர்டேஷன் லங்கா தனியார் நிறுவனம் அனுசரணை வழங்குகின்றது.